தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சிமெண்டோட விலை வந்து கிடுகிடு கிடுகிடுவென உயர்ந்து ஒரு தொண்ணூறுரூவா வரைக்கும் உயரப்போகுது அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வந்துச்சு. இன்னும் உயரலை, அதுக்கான ரீசனும் சொல்கிறாங்க. அது உயருதா இல்லையான்றது வர்ற ஒரு ஒன் வீக் ஆர் டூ வீக்ஸில் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிடும். எலெக்ஷனுக்கு வந்து நிறைய எலெக்ஷன் பாண்ட்ஸு, தேர்தல் ப பத்திரங்கள் விஷயங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் மோஸ்ட் வந்து எல்லா சிமெண்ட் ஃபேக்ட்ரிஸும் நானூறு கோடி நூறு கோடி அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. இதனால் வந்து அந்த அந்த ப்ரைஸ் எல்லாத்தையும் இப்போ முந்நூற்றி பத்து ரூபா இருக்குது ஒரு சிமெண்ட் அப்படின்னா அது அப்படியே வந்து முந்நூற்றி தொண்ணூறுரூவா, முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, இதே முந்நூற்றி இருபத்தஞ்சி, முந்நூற்றி முப்பது இந்த மாதிரி இருக்கிற சிமெண்ட் வந்து நானூற்றி பத்து ரூபா வரைக்கும் வந்து விலை உயர்த்த போகிறதா ஒரு நியூஸ் வந்து வந்திருக்குது. இது எப்படின்னா வந்து தேர்தலுக்கு உண்டான செலவு வந்து மக்கள் தலையிலே திருப்பி ரவுண்ட் பண்ணி தான் போடுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது இப்போ இங்கே வந்து சிமெண்ட் விலை உயர்றதுனால நாளைக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் விலையும் உயரும், அது மக்கள் மேலே தான் வந்து விழுகும். ரெண்டாவது சிமெண்ட் விலை உயர்றதுனால ஆர்எம்சி ரெடிமிக்ஸ் காங்கிரீட் பிளானில் அங்கேயும் விலை உயரும். ஃப்ளையாஷ் பிரிக் தயாரிக்கிறாங்க சிமெண்ட்டில், அங்கேயும் விலை உயரும். ஸோ இது வந்து ஒரு சர்க்கிளாக வந்து இதில் டெவலப் ஆகுது. இது போக எம்சாண்டு இதுலேயும் விலை உயரப்போகுது. பழையபடி செங்கல், கல், ஜல்லி, கம்பி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு டூ வீக்ஸில் வந்து பழையபடி வந்து விலை வந்து உயர்த்த போகிறதா வந்து ஒரு நியூஸ் வந்திருக்குது. இயர் ரெண்டுங்கிறதுனால ஒரு காரணம் சொல்லுவாங்க, பட் வந்து மெயினான ரீசன் வந்து இதுதான். விலை உயர போகிறதுன்றதுனால நம்ம வந்து சிமெண்ட்டை வந்து மற்ற மெட்டீரியல் மாதிரி வாங்கி டம்ப் பண்ண முடியாது. சிமெண்ட் வந்து ஒரு நூறு மூட்டை நூறு மூட்டை, இரநூறு மூட்டை இரநூறு மூட்டை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது செட் ஆகிடும். ஸோ வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருந்தே சிமெண்ட்டுகளை வந்து பதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே கேட்டாலும் சிமெண்ட் இல்லை அப்படிங்கிற விஷயங்கள் தான் இந்த கடந்த ஒரு வாரமாக போயிட்டுருக்குது. ஆனால் இதை பற்றி யாருமே பேசலை. எந்த ஒரு சோஷியல் மீடியாஸும் சரி, டிவி சேனல்களும் வந்து இதை பற்றியே பேசலை. சிமெண்ட்டுங்கிறது வந்து ஏன்னா வந்து சிமெண்ட் இல்லாமல் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனே கிடையாது. அப்படி இருக்கும்போது சிமெண்ட்டோட விலை வந்து உயர்றதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஆனால் அதை பற்றி யாருமே இதை பற்றி பேசலைங்கிறது ஒரு சின்ன வருத்தம். அதை தான் இப்போ நான் பதிவு பண்ணிக்கிறேன். முக்கியமான டாப்பிக்கில் போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சாண்ட் பல்கிங். சாண்ட் பல்கிங் அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து காங்கிரீட் போடுறோம் இல்லைங்களா, காங்கிரீட்டில் வந்து ஒவ்வொரு ரேஷியோ இருக்கும். M ten, M fifteen, M twenty, M twenty five. இந்த எம் டுவெண்ட்டி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஸ் ரேஷியோ. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த மாதிரி வருது இல்லைங்களா. அதாவது நம்ம வந்து ஒரு காங்கிரீட்டை வந்து one is to two is to four இல்லை one is to one point five is to three. இப்போ வந்து எம் டுவெண்ட்டி எடுத்துட்டிங்கன்னா one is to one point five is to three. ஒன்றுங்கிறது cement, ரெண்டுங்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மணல், அப்புறம் வந்து த்ரீங்கிறது ஜல்லி. அதாவது இந்த விகிதத்தில் கலந்து தான் வந்து நம்ம வந்து காங்கிரீட்டை வந்து போடுவோம். இந்த எம் ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது வந்து இந்த ரேஷியோ படி கலந்து நம்ம காங்கிரீட்டை போடும்போது இந்த எம் டுவெண்ட்டி எம் ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்தை வந்து அது வந்து நமக்கு வந்து அச்சீவ் பண்ணணும், அவ்வளோ வந்து கம்ப்ரஷன் ஸ்ட்ரென்த் வந்து அது தாங்கணும் அப்படிங்கிற கண்டிஷன் தான் எம் டுவெண்ட்டின் எம் ஃபிஃப்டீன் இப்படிங்கிற ஒரு இது வருது. இப்போ எம் டுவெண்ட்டி காங்கிரீட் எடுத்துக்கிட்டிங்கன்னா one is to one point five is to three இந்த மாதிரி விகிதத்தில் கலக்கணும். இப்போ நம்ம சைட்டில் வந்து ஒரு சட்டி சிமெண்ட்டுக்கு ஒன்றரை சட்டி மணல், மூணு சட்டி ஜல்லி அப்படி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து சிமெண்ட் வந்து அதோட ட்ரை வெயிட்டில் இருக்கும். சிமெண்ட் வந்து தண்ணி எதுவுமே மிக்ஸ் ஆகாமல் ட்ரை வெயிட்டில் இருக்கும். ஜல்லியும் வந்து நமக்கு ட்ரை வெயிட்டில் கிடைக்கும். ஆனால் வந்து எம் சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து அதுக்குள்ளே வந்து தண்ணி இருக்கும், அதுக்கப்புறம் வாய்ட்ஸ் அண்ட் பொரோஸ், அதுக்குள்ளே காற்று, அப்புறம் வாய்ட்ஸ் அண்ட் பொரோஸ் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து ஒரு போலியான ஒரு பிம்பத்தை காட்டும். அதிகமான எம்சாண்ட் இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் அது வெயிலில் பட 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 சுருங்கி வந்துடும். இப்போ லாரியில் போடும்போது பெருசாக இருக்கும், கீழே இறக்கி ஒரு பத்து நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அமுங்கிருக்கும். ஸோ அதில் இருக்க voids and pores and water இது ட்ரை ஆகும்போது தான் அது உண்மையான வெயிட் கிடைக்கும். அது வரைக்கும் தன்னை மிகைப்படுத்தி வந்து சாண்ட் வந்து அதிகமாக காட்டிக்கும். அதான் வந்து சாண்ட் பல்கிங்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நார்மலாக வந்து one is to one point five is to த்ரீக்கு ஒரு சட்டி சிமெண்ட்டு, ஒன்றரை சட்டி மணல், மூணு சட்டி ஜல்லி அப்படின்னு போடும்போது இந்த சாண்ட் பல்கிங் ரீசனில் நம்ம ஒன்றரை சட்டி சிமெண்ட் எம் சாண்ட் போட்டோம்னா கணக்குப்படி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு சட்டி எம் சாண்ட் தான் கிடைக்கும். அப்போ நமக்கு வந்து அந்த எம் டுவெண்ட்டி வந்து அச்சீவ் பண்ணாது. ஸோ நம்ம ஒன்றரை சட்டி போடும்போது இது ஒரு சாண்ட் பல்கிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா thirty to thirty five percentage நார்மலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஒரு சட்டின்னு எடுத்து கணக்கு எடுத்துட்டிங்கன்னா, இப்போ ஒன்றரை சட்டின்னு கணக்கு எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு ரெண்டு சட்டியாக வந்து நம்ம எம்சாண்டை போடும்போது தான் நமக்கு வந்து அந்த காங்கிரீட்டோட ஸ்ட்ரென்த் வந்து கிடைக்கும். இதை தான் வந்து சாண்ட் பல்கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த காங்கிரீட் மிக்ஸ் ரேஷியோவில் வந்து கூகுளில் வந்து பார்க்கும்போது வந்து எம் டுவெண்ட்டினா இந்த ரேஷியோ, எம் ஃபிஃப்டினா இந்த ரேஷியோ அப்படி இருக்கும். நம்ம வந்து சைட்டில் மிக்ஸ் பண்ணும்போது இதில் மாறி இருக்கும். ஏன் இப்படி மாற்றி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து நிறைய கிளைண்ட்ஸ்க்கு இருக்குது. ஸோ அதோட ஆன்சைட் ப்ராக்ரஸ் வந்து இதுதான் அப்படிங்கிறதுக்காக தான், இந்த விளக்கத்துக்காக தான் வந்து இந்த சாண்ட் பல்கிங் அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிற இந்த வீடியோ போட்டோம். மேலும் இது போன்ற இன்ஃபர்மேஷன்களான வீடியோக்கு நம்ம Ansath Civil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.